அடுத்து என் தம்பி கோவையிலிருந்து கூடவே வந்திருக்குது ஒரு வில்லங்க எனக்கு. வந்து என்ன சொல்றாப்ல, வீட்டுக்குள்ளே ஒரு கஷ்டம் என்று வந்தால் முதன் முதலாக ஆண்களுடைய மோதிரத்தை தான் கொண்டு போய் அடமானம் வைப்பாங்க. எத்தனை பவுனு மோதிரம்? அது எங்க அப்பன் போட்டது. பெருமையா வந்து இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அது சொன்ன மாதிரி அடுத்த மாசமே அடமான கடையில் கொண்டு வச்சிருவாங்க. போக வர எங்க அப்பன் கேட்பாரு, ஏங்கன்னு மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட்டனே மா காணாம் காணோன்னு. நாங்க எப்படி சமாளிப்போம் தெரியுங்களா? அப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ஊதிட்டாருங்கப்பா உங்க மாப்பிள்ளை, அதனால மோதிரம் பத்துறது இல்லப்பா, அதனால கழட்டி வச்சிருக்கிறாரு. அடகு கடைன்னு கூட நாங்க சொல்ல மாட்டோம், உங்களை காப்பாத்தி கொடுத்துட்டு இருப்போம். அஹ் அடகு கடையில் இருக்குதுன்னு சொல்ல எங்க அப்பா சொல்லுவாரு, கண்ணா பொண்ணு பண்ணு, அடுத்த அறுவடைக்கு அந்த மோதிரத்தை நான் மாத்தி கொடுக்குறேன், நீ அந்த மோதிரத்தை எடுத்துட்டு வாம்பாரு. நான் சொல்லுவேன், வேண்டாங்கப்பா, அந்த காசை என்கிட்ட கொடுங்கப்பா, நானே அவரை கூட்டிட்டு போய் அளவா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஒண்ணு சொன்னீங்களே, மேக்கப் போடுறோமா? இவங்க சம்பாரிச்சு கொடுக்குற காசுல மேக்கப் போடுறோமா? நான் இல்லைன்னு சொல்ல பாருங்க, எல்லாம் மேக்கப் போட்டுட்டு தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். எதுக்கு மேக்கப் போடுறோம்? அப்படி மேக்கப் போட்டு கெட்டப்பா இருந்தாலாவது நான் மூட்டாம்பளையும் செட்டப் பண்ணிக்க மாட்டாங்கன்னு மேக்கப் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்க அந்த ஒன்னை தானே பாக்குறீங்க. அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்றீங்களா இல்லையா? அந்த இதுல நடக்குதா இல்லையா? பரு ரொம்ப கஷ்டம் வருவீன்னு சிலரெல்லாம் காயத்தோட வருவாங்க. வரும் பாருங்க அடுத்து பீரங்கி. இங்க அடிச்சு இன்னைக்கு நடக்குதுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. காயத்தோட இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல கேட்பாங்க, அடுத்து என்ன காயம்னு. வீட்டுக்காரன் அடிச்சுட்டான்னா சொல்லுவா, பாத்ரூம்ல வலிக்கு உளுந்துட்டேன்னு சொல்லி குடும்பத்தை அப்படி மேக்கப் போட்டிருக்கிறோம். சொல்லுவீங்களே இனிமேல் மேடையில வந்து பெண்கள் மேக்கப் போடுறாங்கன்னு. மேக்கப் போட்டு போட்டு உங்க குடும்பத்தினோட மானத்தை இதுவரைக்கும் மனைவி காத்துட்டு இருக்கிறாளா? என்ன வந்து பேசிட்டு இருக்கிறீங்க? வேலை செய்யறது இல்லையாமா? எந்த காலத்துல தம்பி, எந்த காலத்துல? இன்னைக்கு வந்து பாருங்க, நீங்களாவது அன்னைக்கு வீட்டுல இருந்தாங்க, இன்னைக்கு வேலைக்கு போற பெண்கள் படுற பாடு என்ன தெரியுங்களா? தாமரைன்னு ஒரு கவிஞர் எழுதுச்சுங்க, அந்த பெண் கவிஞர் எழுதுனாங்க, ஒரு பெண் எவ்வளவு வேலைக்கு போற பெண் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறா தெரியுங்களா? நிற்க நேரம் இல்லை, நினைத்து பார்க்க தெம்பில்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை காணவில்லை என்று சீரும் வாரிசுகள், அடிக்கடி மருந்து மாத்திரை தர வேண்டிய மாமன் மாமிகள், அடுப்பில் கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கும் பால். இந்த பாலு புருஷனு ஒண்ணுங்க, பொங்கும் பொங்கும் பொங்குன்னு பார்த்துட்டே இருப்போம், பொங்கவே பொங்காது, சனிய பொங்காதுன்னு விரும்புவோம், படக்குன்னு பொங்கிரு.
எதிரில் இல்லைம்மா, எதிரில் யார் இருக்கிறான்னு நினைச்சு இவ்வளவு கோபமா பேசுறீங்க. அங்க யாருமே போடி.
அவரோட மாமன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிட்டு பேசுறேங்க.